சரபேந்திரராஜபட்டினத்து ஊராட்சிக்கு உட்பட்ட மல்லிப்பட்டினம் சாஃபிமாம் தெருவில் இது போன்ற ஒரு அசுத்தமான நிலை வந்து ஒரு 10 வருஷமாக நடந்துகிட்ருக்கு. அதை வந்து அரசு வந்து முன்னெடுக்கணுங்கிறத ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். இது MALLI NEWS வாயிலாக அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவாங்கிறதுனால சாஃபிமாம் தெருவாசிகள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னென்னா, சுகாதார நிலையம் வந்து இருக்குது. அது வார வாரம் வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து தடுப்பூசி போட வருவாங்க. இந்த மாதிரியான அசுத்த நிலை காணப்பட்டால் வந்து அவங்களுக்கு ஏதாவது தொற்று ஏற்பட்டு பிறக்கும் குழந்தைகளுக்கு ஏதாவது விபத்துகள் ஏற்படலாம் அப்படிங்கிறது எங்கள் மனதில் இந்த பகுதி மக்களும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பாலர் பள்ளி இருக்குது, பால்வாடி ஸ்கூல் நடத்திட்டு இருக்காங்க. இது அரசு சம்மந்தமாக தான் நடத்தப்பட்டிருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா 2 வயசுக்கு உட்பட்ட, 2 வயசு 2.5 வயசு உட்பட்ட குழந்தைகள்லாம் அங்கே வர்றாங்க. சிவியராக அவங்களுக்கெல்லாம் பரவக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆகையினால அரசு வந்து ஊராட்சி நிர்வாகம், ஆணையர் ப்ளஸ் வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து உடனடியாக இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் உங்களை. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக சொல்லணும், இந்த சுற்றி இருக்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 110 வீடு கிட்ட இருக்காங்க. இதை சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள், அந்த வீடுவாசிகள்லாம் வந்து அசுத்தமான காற்று வீசப்பட்டு இதனால பல நோய்கள் தொற்று வர்ற மாதிரி நான் சொல்ல இருக்காங்க. அதனால இந்த தெருவாசியின் சார்பாக நான் வந்து மக்களுக்கு, அரசுக்கு நான் கவனத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறேங்கிறத MALLI NEWS வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.